ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் டியூட்டி கிளம்பிட்டேன். சைக்கிளை நேற்று கம்பெனிலே வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். அதனால் சைக்கிளு கம்பெனிலே நிற்கிது. அதான் ரூம்லேருந்து நடந்து போயிட்டுருக்கேன். கம்பெனி நடந்து போயிட்டுருக்கேன். மணி வந்து காலையில் 5:45. அதனால் நடந்து போயிட்டுருக்கிறேன். ரோடெல்லாம் எப்படி புதுசாக போட்ட ரோடு தான் இது. எப்படியும் ஒரு 10 நிமிஷம் நடக்கணும் ரூமுக்கு. கம்பெனிக்கு ரூமுக்கும் ஒரு 10 நிமிஷம் நடக்கணும். அதான் நடந்து போயிட்டுருக்கிறேன். இந்த பாருங்கள், நல்ல காலைல வெயில் 45 அடிக்கு. இந்த ரோடு தான் நேராக ஸ்ட்ரெயிட்டாக போகணும். ஒரு போகிற வழியில் ஒரு அந்த ஆரஞ்சு மரம், எலுமிச்சம்பழம் மரம், அத்தி மரம்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கம்பெனியில் வெளியில் வச்சுருக்காங்க. ரோடு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. புதிய ரோடு போட்டது. 5:45க்கே சூரியன் வந்துடுச்சு இங்கே சவுதியில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ரோடு வழியாக தான் நடந்து போயிட்டுருக்கணும். நேராக ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான் ரூமுக்கும் கம்பெனிக்கும். ஆனால் ரோடு புதுசாக போட்டதுனால நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வழியில் பாருங்கள், மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக ஆரஞ்சு மரம், எலுமிச்சம்பழம் மரம், அத்தி மரம் எல்லாம் நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். காயெலாம் அப்படியே கொத்து கொத்தாக கிடக்குது காய். நீங்களாம் சொன்னீங்களா பார்த்தீங்களா, காயெல்லாம் எவ்வளோ கொத்து கொத்தாக கிடக்குன்னு நான் சொன்னேன்ல. இந்த பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்கள் எலுமிச்சம்பழம் காய். தெரியுதா பாருங்கள், ஃபுல்லாக இதான். இந்த பாருங்கள், அத்தி மரம்லாம் பாருங்கள், காய் நிறைய கிடக்குது. இந்த பாருங்கள், தெரியுதா? ஃபுல்லாக இதெல்லாம் ஆரஞ்சு மரம், எலுமிச்சம்பழம் மரம் ஃபுல்லாக இருக்குது இங்கே. பாருங்கள் எப்படி காயெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்க, ஒரு காயில் எலுமிச்சை காயில் இந்த கிடக்கு பாருங்கள். அரிச்சிடலாம், யாரும் திட்டுவாங்க. இந்த இருக்குது பாருங்கள் காயெல்லாம், தெரியுதா? இந்த காய் கிடக்கா? இதுதான் போகிற வழியில் இதை ஃபுல்லாக மரம் கம்பெனியில் பக்கத்தில் ஒரு கம்பெனியில் வெளியில் நட்டு வச்சுருக்காங்க. ரோடெல்லாம் பார்க்க அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இங்கே குப்பையெல்லாம் ரோட்டில் கொட்டக்கூடாது பப்ளிக்காக. இந்த மாதிரி குப்பை வண்டி அங்கங்கே வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு கம்பெனிக்கு வெளியில் வச்சுருப்பாங்க. அவங்க தான் கொண்டாந்து குப்பை தொட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணும். குப்பை வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ரோடு. இங்கே கூட திராட்சை கொடி வச்சுருக்காங்க. இந்த திராட்சை கொடி படர விட்டுருக்காங்க பாருங்கள்.
சைக்கிள் இல்லாமல் இப்போ நடந்து போகிறது ஒரு நல்லாயிருக்கு. காலையில் காலை வெயிலில் நடந்து போகிறதுக்கு. அப்புறம் இந்த கம்பெனியில் ஒரு மரம்லாம் நட்டு வச்சுருக்காங்க. இது என்ன? நாவல் பழ மரம், சவுதி நாவல் பழம் இந்த இருக்குது. இந்த கத்திரிக்காய் தோட்டம்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம்ல, கத்திரிக்காய் தோட்டம். இதுதான் கத்திரிக்காய் தோட்டம். கத்திரிக்காய் நிறைய கிடக்கு பாருங்கள். பாருங்கள், காயில் நிறைய கிடக்கு பாருங்கள். கத்திரிக்காய் தெரியுதா? இந்த கத்திரிக்காய் தோட்டம் ஃபுல்லாக இங்கே ஒரு கம்பெனியில் வெளியில் நட்டு வச்சுருக்காங்க. போகிற வழியில் ஒரே கம்பெனி தான் ஃபுல்லாக. ஒரு ஒரு கம்பெனி நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள், புதினா பாருங்கள், நிறைய நட்டு வச்சுருக்காங்க. புதினாவை பூ பூத்துருச்சு நல்லா. ஃபுல்லாக கம்பெனி தாங்க போகிற வழியிலே எங்களுக்கு. இந்த சைடு ஃபுல்லாக பேரிச்சம்பழம் மரம் நட்டு வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. இந்த பாருங்கள், பேரிச்சம்பழம் மரம் தெரியுதா? எல்லாம் எக்ஸ்ட்ரா வந்த காஞ்ச மட்டையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ பேரிச்சம்பழம் விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ காய்க்கிற சீசனில், அதனால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க நல்லா. பாருங்கள், ஃபுல்லாக பேரிச்சம்பழம் மரம் நட்டு வச்சுருக்காங்க. காயில் நிறைய கிடக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே வீடியோ போட்டப்பல பூ பூத்துருக்கு, காய் காய்க்கும்னு. இந்த இருக்கு பாருங்கள், காய் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதான் பேரிச்சம்பழம் காய், இப்படி கொத்தாக கிடக்கு பாருங்கள். இவ்வளோ பெருசாக வந்துச்சு பாருங்கள். காயெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியுதா? இப்படியே காய் பெருசாக வந்துடும். அடுத்த மாதம்லாம் பார்த்தா காய் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரை காய் இங்கே பாருங்கள், காயே தெரியுது பாருங்கள். நல்லா பெரிய காய் வந்துருச்சு பாருங்கள். சின்ன மரம் தான் இது, இவ்வளோ ஆண்டு குட்டி மரம் தான் இவ்வளோ கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்கள். இந்த ஒரு மரத்துல தான் காய் நிறைய காய்ச்சிருக்குது. மற்றதெல்லாம் என்ன காய் சின்னதாக வந்துருக்குது. ஃபுல்லாக பெருச்சம்பழம் மரம் தான். இங்கே ஒரு சவுண்டு ஓடிட்டுருக்கு, மோட்ரு சவுண்டு. இது ரொட்டி தயார் பண்ணுற கம்பெனி. இங்கே சவுதி அரேபியாவில் குப்பூசுன்னு சொல்லுவோம். கோதுமை மாவில் ரெடி பண்ணுவாங்க. அந்த கம்பெனி தான் மிஷின் சவுண்டு ஓடிட்டுருக்காங்க. அந்த டெலிஃபோன் டவர் தெரியுதா? அங்கே அதுக்கு எதிர்த்தாப்புல எங்கள் கம்பெனி இருக்குது. அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டுருக்குறோம். ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ்லாம் நடந்து போயிட்டு, சில பேர் நடந்து போகிறானுங்க, சில பேர் கம்பெனி பஸ்ஸில் வருவாங்க, சில பேர் சைக்கிளில் வருவானுங்க. நேற்று நான் ஹாஸ்பிட்டலில் கம்பெனிலேருந்து அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்னா, அதனால் சைக்கிள் கம்பெனிலே விட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் இப்போ நடந்து போயிட்டுருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்குது என்னுடைய சேனலு. அதை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு கம்பெனிக்கும் ஒரு ஒரு கம்பெனி வெளியில் போர்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எங்கள் கம்பெனிக்கு ஒரு கம்பெனியில் போர்டு வச்சுருக்காங்க மெயினில்.
இந்த கம்பெனியில் ரோட்டுக்கு வெளியில் புதினா நட்டு வச்சுருக்காங்க. புதினா நட்டு வச்சு அவ்வளோ தழைஞ்சு பூ பூத்து பூ பூத்துருக்கு பாருங்கள். புதினா பூ பூத்து காட்டுறேன் பாருங்கள். புதினா தோட்டம் தெரியுதா? தெரியுதா? இதாங்க புதினா தோட்டம். நிறைய பூ பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ தோட்டம் வச்சுருக்காங்க கம்பெனிக்கு வெளியில். இது ஃபுல்லாக புதினா தான். இதெல்லாம் கூட காஞ்சி போச்சு தண்ணி விடாமல். இது ஃபுல்லாக புதினா தோட்டம் தான். எவ்வளோ புதினா பாருங்கள். பூ பூத்து நிறைய வந்துருச்சு. எல்லாம் புதினா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். Okay, bye friends.